அதிமுக-பாஜக கூட்டணி உருவாகியிருந்தால் வெற்றி கிடைத்திருக்குமா? கையை விட்டு சென்ற பதிமூணு தொகுதிகள் என்னென்ன? இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் தமிழகத்தில் திமுக கூட்டணி நாற்பது இடங்களை கைப்பற்றிய நிலையில் அதிமுக-பாஜக கூட்டணி இணைந்து தேர்தலை சந்தித்திருந்தால் பதிமூணு தொகுதிகள் வரை வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நிலை உருவாகியிருக்கும் என வாக்குகளுடைய அடிப்படையில் தெரிவித்துள்ளன. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் நடைபெற்று முடிவடைந்துள்ள நிலையில் தமிழகத்தில் திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது இடங்களை கைப்பற்றி எதிர்க்கட்சிகளாக அதிமுக, பாஜக, பாமகவிற்கு அதிர்ச்சியும் அளித்துள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வரை அதிமுக பாஜக கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் தொடரும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதா மற்றும் அறிஞர் அண்ணா தொடர்பான கருத்துக்களுக்கு அதிமுகவினர் எதிர்ப்புகளும் தெரிவித்திருந்தனர். இதனால் அதிமுக பாஜக இரு தரப்பிற்கும் இடையே வார்த்தை மோதல் அதிகரித்தது. ஒரு கட்டத்தில் அதிமுக தங்களது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக அறிவிக்கப்பட்டது. இதன் காரணமாக இரண்டு பேரும் தனித்து தேர்தலில் எதிர்கொள்ள வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. இதன் காரணமாகவே தமிழகத்தில் பெரும்பாலான தொகுதிகளை பாஜக மற்றும் அதிமுக டெபாசிட்டும் இழந்துள்ளது. ஒருவேளை இரண்டு கட்சிகளும் தேர்தலை சேர்ந்து சந்தித்திருந்தால் பதிமூணு தொகுதிகள் வரை வெற்றி பெற்றிருக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஆரணி, சிதம்பரம், கோவை, கடலூர், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், சேலம், தென்காசி, திருப்பூர், விழுப்புரம், விருதுநகர் ஆகிய தொகுதிகளை அதிமுக, பாஜக ஆகிய இரு கட்சிகளும் இழந்துள்ளது. ஆரணி தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் தரணிவேந்தன் ஐந்து லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகள் பெற்றிருந்தார். இதற்கு அடுத்த கட்டமாக அதிமுக வேட்பாளர் கஜேந்திரன் இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு வாக்குகளையும் பாமக வேட்பாளர் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு வாக்குகளையும் பெற்றுள்ளார். இந்நிலையில்தான் சிதம்பரம் தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் ஐந்து லட்சத்தி ஐயாயிரத்தி எண்பத்தி நாலு ஓட்டுகளை பெற்றிருந்தார். அது இதற்கு அடுத்த கட்டமாக தான் அதிமுக வேட்பாளர் சந்திரஹாசன் நாலு லட்சத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி முப்பது வாக்குகளையும் பெற்றிருந்தார். பாஜக வேட்பாளர் கார்த்திகாயினி ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு வாக்குகளையும் வாங்கியிருந்தார். கோவை தொகுதியில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அஞ்சு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி இருநூறு வாக்குகளையும், அப்படிதான் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டுகளையும் பெற்றுள்ளார். அதுக்கு அடுத்தபட்சமாக தருமபுரி தொகுதியில் திமுக வேட்பாளர் மணி நாலு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளையும், பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி நாலு லட்சத்தி பதினோராயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளையும் பெற்றிருந்தார். அது மட்டுமல்லாது கள்ளக்குறிச்சி தொகுதியில் திமுக வேட்பாளர் மலையரசன் ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகளையும் பெற்றிருந்தார்.
அதிமுக வேட்பாளர் ஐந்து லட்சத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐந்து ஓட்டுகளையும் பெற்றிருந்தார். இதனைத் தொடர்ந்துதான் விஷ்ணு பிரசாத்தின் வெற்றி பலருக்கும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருந்தது. கடலூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐம்பத்தி மூணு வாக்குகளையும் பெற்றிருந்தார். தேமுதிக வேட்பாளர் சிவக்கொழுந்து இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளையும் பெற்றிருந்தார். பாமக வேட்பாளரான தங்கர்பச்சன் அவர்கள் இரண்டு லட்சத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு வாக்குகளையும் பெற்றிருந்தார். இந்த நிலையில்தான் இப்படி பல இடங்களில் பல விஷயங்கள் பேசும் பொருளாகவும் மாறியிருந்தது. சிறுபான்மையர் வாக்குகள் யாருக்கு கிடைத்திருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் இருந்தது. இதே போல திருப்பூர், விழுப்புரம், விருதுநகர் ஆகிய தொகுதிகளிலும் திமுக கூட்டணி பெற்ற வாக்குகளை விட அதிமுக பாஜகவினர் அதிக வாக்குகளை வாங்கியுள்ளனர். ஒருவேளை இரண்டு கட்சிகளும் ஒன்றாக இணைந்து தேர்தலை சந்தித்திருந்தால் குறைந்தபட்சம் பத்து முதல் பதினைந்து தொகுதிகளை கைப்பற்றியிருக்கும் சூழ்நிலை உருவாகியிருக்கலாம். ஆனால் தனித்து போட்டியிட்ட காரணத்தினால் இரண்டு கட்சிகளும் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. அதே நேரத்தில் அதிமுக பாஜகவுடன் இணைந்து தேர்தலை சந்தித்து இருந்தால் சிறுபான்மையரின் ஓட்டுக்கள் அதிமுகவிற்கு முழுமையாக சென்றிருக்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.